بسم الله الرحمن الرحيم. عن أنس رضي الله تعالى عنه قال: دخل النبي صلى الله عليه وسلم على أم سليم فأتته بتمر وسمن فقال: أعيدوا سمنكم في سقائه وتمركم في وعيائه فإني صائم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கெட்ட விஷயங்களை பிறருக்கு தெரிவிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராஹத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார். தகல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா உம்மி சுலைம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. உம்மு சுலைம் யாரு அப்படின்னா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தாயார் உம்மு சுலைம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அவங்கள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. ஃபஅதத்துஹு பித்தம்ரின் வஸம்னின். அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த உடனே வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா டீ கொடுப்போம், ஜூஸ் கொடுப்போம், ஏதாவது உணவு கொடுப்போம்ல. அதே போல உம்மு சுலைம் என்ன பண்ணாங்க, ரசூலுல்லாஹ்க்கு பேரித்த பழமும் நெய்யும் கொண்டு வந்து வச்சாங்க. பேரித்த பழமும் நெய்யும் என்ன பண்ணாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உஈது சமனிக்கும் ஃபீ சிகாயிஹி, நெய்யை அதனுடைய பாத்திரத்தில் ஊத்தி விடுங்கள் என்று சொன்னாங்க. வத்தமரிக்கும் ஃபீ விஆயிஹி, பேரித்த பழத்தை அதனுடைய பையில என்ன பண்ணுங்க, போட்டுவிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஃபஇன்னி சாயிமுன், நான் நோன்பு வைத்திருக்கிறேன்னு சொன்னாங்க. ஃபஇன்னி சாயிம், நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. சும்மா காம, அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு இலா நாஹியதி மின் பைத்தி, மினல் பைத்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வீட்டினுடைய ஒரு ஓரத்துல போய் நின்று ஃபஸல்லா தொழுதாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு கைரல் மக்தூபா, ஃபர்து அல்லாத தொழுகை, அந்த தொழுகை உபரியான தொழுகை, நஃபிலான தொழுகையை தொழுதாங்க. ஃபதஆ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தாங்க. லி உம்மு சுலைம் வ அஹ்லு பைத்திஹா, உம்மு சுலைமாவுக்கும் அவங்களுக்கு உம்மு சுலைமுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்காக வேண்டியும் என்ன பண்ணாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தாங்க என்பதை ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவித்து தரக்கூடிய ஹதீஸ் புகாரி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, நோன்பு வைத்திருக்கக்கூடிய சமயத்தில் யாராவது உண்பதற்கு அழைத்தாலோ உண்பதற்கு ஏதாவது கொடுத்தாலோ நோன்பாளி என்று சொல்லிவிட வேண்டும் என்பதுதான் என்ன இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இதா துஇ அஹதுக்கும் இலா துஆம், யாராவது உங்களுக்கு விருந்துக்காக வேண்டி விருந்துப்பதற்காக வேண்டி அழைத்தால், வஹுவ ஸாயிமுன், அவர் நோன்பாளியாக இருந்தால், அழைக்கப்பட்டவர் நோன்பாளியாக இருந்தால், ஃபல்யகுல் இன்னி ஸாயிம், நீங்க நோன்பாளின்னு சொல்லிக்கோங்க. அவர் அழைச்சி நீங்க நோன்பா இருந்தீங்கன்னா நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத அவர்கிட்ட என்ன பண்ணுங்க, சொல்லிடுங்க. ஒஃபி ரிவாயத்தின், இன்னொரு ரிவாயத்துல வருது, இதா துணைய அஹதுக்கும், உங்களை யாராவது உணவு விருந்துக்காக வேண்டி அழைக்கப்பட்டால் ஃபல் யுஜிப், அவர் அந்த விருந்தில் கலந்து கொள்ளட்டும். விருந்துக்கு அழைக்கப்பட்டால் கலந்து கொள்ளட்டும். பயின்கான சாயிமன், அவர் நோன்பாளியாக இருந்தால் ஃபல் யுசல்லி, அவர் விருந்துக்கு அழைத்தவருக்காக வேண்டி துஆ செய்து கொள்ளட்டும். மேல சொன்ன ஹதீஸ்ல உம்மு சுலைமு வீட்டுல சல்லல்லாஹு தொழுது என்ன பண்ணாங்க, உம்மு சுலைமாக்காக வேண்டியும் அவருடைய குடும்பத்தார்களுக்காக வேண்டி துஆ செஞ்சாங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, நோன்பு வச்சிருந்தா நீங்க என்ன பண்ணுங்க, விருந்துக்கு அழைத்தவருக்காக வேண்டி ஃபல் யுஸல்லி துஆ செய்து கொள்ளட்டும். வயின்கான முஃப்திரன், நோன்பு அல்லாத நிலையில் இருந்தால் ஃபல் யுத்இம், விருந்துக்கு அழைத்தவர்கிட்ட நீங்க உண்டு கொள்ளுங்க, சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு உம்மு ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், லம்மா கான யௌமு ஃபத்ஹு மக்கா, ஃபத்ஹு மக்கா ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு நடைபெற்றது. மக்கா வெற்றி, ஃபத்ஹு மக்கானா மக்கா வெற்றி. அந்த ஃபத்ஹு மக்காவின் சமயத்தில் ஜாஅத் ஃபாத்திமா, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வந்தாங்க. ஃபஜலஸ் அலா யசாரிஹி, ஃபஜலஸத் அலா யசாரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லெஃப்ட் ஹேண்ட் சைடுல என்ன பண்ணாங்க, உட்கார்ந்தாங்க. ஓ உம்மு ஹானி அன் யமீனிஹி, உம்மு ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரைட் ஹேண்ட் சைடுல ரசூலுல்லாஹ்க்கு உட்கார்ந்தாங்க. ஃபஜாஅத் வலீதத்துன் பீனாயி ஃபீஹி ஷராபுன், ஒரு அடிமை பெண் என்ன பண்ணாங்க, ஒரு பாத்திரம் நிறைய குடிப்பதற்கு ஒரு பானத்தை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்க்கு ஃபனாவலத்துக்கு ரசூலுல்லாஹ்க்கு கொடுத்தாங்க. ஃபஷரிப மின்ஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல இருந்து குடிச்சாங்க. சும்ம நாவலகு உம்முஹானி, ரைட் ஹேண்ட் சைடில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய உம்முஹானிக்கு என்ன பண்ணாங்க, அதை கொடுத்தாங்க. ஃபஷரிபத் மின்ஹு, உம்முஹானியும் என்ன பண்ணாங்க, அதுல இருந்து குடிச்சிட்டு ஃபகாலத் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, லகத் அஃப்தர்து வ குன்து சாயிமத்துன், நான் நோம்பாளியா இருந்தேன் யா ரசூலுல்லாஹ், நீங்க கொடுத்த உடனே நான் குடிச்சிட்டேன், குடித்து நான் நோம்பை முடிவுக்கு வந்துட்டேன், நோம்பை முடிவுக்கு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உம்முஹானி சொன்னாங்க. ஃபகால லஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அகுந்தி தகதீன ஷைஅன், ஏதாவது விடுபட்ட நோன்பை வைக்கிறாயா? ரமதான்ல நீ நோன்பு வைக்க முடியாமல் விடுபட்ட நோன்பை கலாவான நோன்பாக நீ வைக்கிறாயா? அத்தகதீன் அகுந்த தகதீன ஷைஅன், ஏதாவது விடுபட்ட நோன்பை வைக்கிறாயா என்று கேட்டாங்க. காலத்து உம்முஹானி சொன்னாங்க, லா அப்படின்னு சொல்லி, இல்ல யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னோன்னே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபலா யதுர்ருக, எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்கான ததவ்வுஅன், நீ இந்த உபரியான நோன்பு வைப்பதனால் வைத்து இப்படி விடுவதனால் என்ன இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்முஹானிக்கு சொல்லி காட்டக்கூடிய ஹதீஸ். அதே போல ஒஃபி ரிவாயத்தில் இன்னொரு ரிவாயத்தில் வருது, அஹ்மது, திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கும். யார் சொல்லலாம், உம்முஹானி சொல்றாங்க, அவங்களுக்கு அந்த குடிப்பதற்கு கொடுத்தோன்னே, இன்னி அமா அன்னி குத்து சாயிமத்தன், யார் சொல்றதா நான் நோம்பாளியாக இருக்கிறேனே அப்படின்னு சொன்னப்ப ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸாயிமு லித்ததவு அமீருன் நஃப்ஸி, உபரியான நோன்பு வைத்திருக்கக்கூடியவர் தனக்குண்டான நோன்புடைய முடிவை அவர் எடுத்துக்கொள்ளலாம், தனக்கு தானே என்ன பண்ணிக்கலாம், அவர் முடிவெடுத்துக் கொள்ளலாம். அமீருல் லி நஃப்ஸி, தனக்குண்டான ஒரு தீர்ப்பை அவர் ஏற்படுத்திக் கொள்ளலாம், அதற்குண்டான அமீராக அவர் இருந்து கொள்ளலாம் என்று சொல்லிட்டு இன்ஷா அஸ்வாம வ இன்ஷா அஃப்தர, அவர் விரும்பினால் நோன்பு கண்டினியூ பண்ணிக்கட்டும், வ இன்ஷா அஃப்தர், அவர் விரும்பினால் நோன்பை என்ன பண்ணலாம், விட்டுக் கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் அஹ்மது, திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றக்கூடிய செய்தி. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலில்.